வணக்கம் சார்.
வணக்கம்.
உங்களுடைய எல்லா பதிவுகளும் ரொம்ப அருமையாக போயிட்டுருக்கு. இன்னைக்கு என்ன கொஸ்டின் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முருகரை பற்றி நீங்கள் நிறைய விஷயங்கள் சொல்லிட்டு வரீங்க இல்லையா? அந்த வகையில் Thiruparangundram Murugan இன் சிறப்புகள் என்ன?
சரியான ஒரு அற்புதமான ஒரு விஷயத்தை வந்து நீங்கள் கேட்டிருக்கீங்க. அதாவது முருகப்பெருமானுடைய ஒரு வாக்கு வந்து அது குறிப்பிட்டு சொல்ல போனோம்னா அது Thiruparangundram த்துக்கு சாரும். குன்றிருக்கும் இடமெல்லாம் குமரனுக்கே சொந்தம்னு சொல்லுவா. Thiruparangundram இல்லையா? அந்த குன்றிருக்கும் இடமெல்லாம் குமரனுக்கு சொந்தம். மலையை கடைஞ்சு இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான கோயில் அந்த கோயில். Thiruparangundram த்தில் முருகப்பெருமானை தரிசனம் பண்ணுறதுக்கு உள்ளே போகும்பொழுது அந்த இடத்துல காவல் தெய்வத்தை நீங்கள் பார்க்கலாம், வாராகி அம்பாளை நீங்கள் பார்க்கலாம், அம்பாளை நீங்கள் பார்க்கலாம். ரொம்ப அற்புதமான சக்தி வந்து அந்த இடத்துல இருக்குது. பிள்ளையாரை நீங்கள் தரிசனம் பண்ணலாம். பிள்ளையாரை தரிசனம் பண்ணி நான் நிறையா Thiruparangundram த்துக்கு போயிருக்கேன். ஒரு பெரிய அதிசயங்கள் நடந்தது. உதாரணமாக ஒருத்தவங்க வந்து எனக்கு கல்யாணம் ஆகலை அப்படின்னு சொல்லிட்டு ஜாதகம் பார்க்க வந்திருந்தான். ஜாதகம் பார்க்க வரும்போது அவளுக்கு நான் சொல்லியிருந்தேன், இந்த மாதிரி கல்யாணம் வந்து கண்டிப்பாக ஆகும். இங்கே பாருங்க, கண்ணு முன்னாடி ரெண்டு பத்திரிக்கை கண்ணு முன்னாடியே இருக்குது. அந்த மாதிரி கல்யாணம் ஆகலை அப்படின்னு சொல்லிட்டு வந்தவா நான் சொன்னேன், கண்டிப்பாக கல்யாணம் ஆகும், Thiruparangundram முருகப்பெருமானை நன்னா வேண்டிக்கோங்க, கண்டிப்பாக கல்யாணம் ஆகணும். எனக்கு ஒரு பெரிய அதிசயம் என்னென்னா, அவங்க கிட்டத்தட்ட ஒரு 10-15 தட்டம் வச்சு அங்கே வெயிட் பண்ணி நான் வந்து இந்த ஆறுபடை யாத்திரை பண்ணும் பொழுது கல்யாண பத்திரிகையை Thiruparangundram த்திலே வச்சு கொடுத்தாங்க. அந்த Murugan ஐ வேண்டி மாலை சாத்தி நடக்காத விஷயம் இருக்கான்னு சொல்கிற மாதிரி இந்த கல்யாண விஷயத்துக்கு உகந்த அற்புதமான இடம் Thiruparangundram முருகப்பெருமான். எப்பவுமே விக்கிரகங்கள் வந்து தனியாக செஞ்சு நம்ம வந்து கோயிலில் பிரதிஷ்டை பண்ணுறதை பார்த்துருப்போம். ஆனால் மலையிலேயே விக்கிரகம் இருக்கக்கூடிய அற்புதமான இடம் Thiruparangundram தான். சிவபெருமான் பெருமாள் நேருக்கு நேர் எதிர்த்தாப்புல இருக்கக்கூடிய அற்புதமான சக்தி அந்த இடத்துல இருக்கு. விநாயகர் அடுத்தது சக்தி. இப்படி அந்த குடும்பமே இருக்கக்கூடிய அற்புதமான இடம் Thiruparangundram த்தில் இந்த முருகப்பெருமானை நம்ம பார்க்க முடியும். வேலுக்கு அபிஷேகம் பண்ணுவார். வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை, குகனுண்டு குறைவில்லை, ஸ்கந்தனுண்டு கவலையே இல்லை மனமேன்னு சொல்லுவா. வேல் கொண்டு பூஜை பண்றவாளுக்கு வெற்றி உண்டுன்னு நம்மளுடைய சம்பிரதாயங்கள்ல சொல்லப்பட்டிருக்கு. அப்படி அந்த முருகப்பெருமான் தீபாராதனை காண்பிக்கும் பொழுது ரெண்டு ரூபத்தில் நீங்கள் பார்க்கலாம். ஒரு பக்கம் அப்படி தீபாராதனை காமிச்சுன்னா சுவாமி அப்படியே சிகப்பு கலரில் இருக்கிறத நீங்கள் பார்ப்பீங்க. அப்படியே கீழே இறக்கி பார்க்கும்போது சாமி கல் வடிவத்தில் இருக்கிறது நீங்கள் பார்க்க முடியும். அப்படியே சுவாமிக்கு மேலே ஏற்றும் போது சிரிச்ச முகமாக நீங்கள் பார்க்க முடியும். பிரம்மா அந்த இடத்துல உட்காந்து பூஜை பண்ணுறது, எல்லா தெய்வங்களும் அந்த இடத்துல இருக்கிறதை உங்களால் பார்க்க முடியும். அவ்வளோ சிறப்பு Thiruparangundram முருகப்பெருமானுக்கு.
மதுரையை சுற்றி இருக்கக்கூடிய மக்களுக்கு ஒரு பெரும் பாக்கியம் என்னென்னா, சுற்றிலையும் கடவுள், சுற்றிலையும் மீனாட்சி, மீனாட்சி சார்ந்த கோயில்கள், ஒவ்வொரு கோயில்களுக்கும் தொட்டடுத்து ஒரு சம்பந்தம் வந்து அந்த இடத்துல இருந்துன்னு இருக்கும். அதே போன்றுதான் Thiruparangundram. அப்படி Thiruparangundram முருகப்பெருமானை தரிசனம் செய்பவருக்கு எல்லா விதங்கள்லையும் அவளுக்கு வந்து ஒரு பெரிய பலன்கள் இருக்குது. அங்கே இருக்கக்கூடிய ஒவ்வொரு தூணும் அந்த இடத்துல பேசும். தூணில் இருக்கக்கூடிய தெய்வங்களும் உங்களுக்கு பலன்களை தரக்கூடிய அற்புதமான இருப்பார். முருகப்பெருமான் அமர்ந்த கோலத்தில் காட்சி அளிக்கிறது மாதிரி ஒரு அற்புதமான தெய்வம் அந்த Thiruparangundram முருகப்பெருமான் நம்ம வந்து பார்க்க முடியும். Thiruparangundram த்தில் எவரொருவர் போய் தரிசனம் பண்ணுறாலோ அவளுக்கு நினைத்த காரியம், குறிப்பிட்டு சொல்லணும்னா அந்த கல்யாண காரியம், கணவன் மனைவிக்குள்ளே இருக்கக்கூடிய தடைகள் பிரச்சனைகள்லாம் தீரக்கூடிய வாய்ப்புகள் அந்த இடத்துல இருக்கிறத நம்ம பார்ப்போம்.
இப்போ திருமண தடைக்காக நீங்கள் Thiruparangundram Murugan கோவில் சொன்னீங்க இல்லையா? திருமணம் ஆகாதவர்கள் கல்யாணம் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பரிகாரம் அங்கே போய் செய்யலாம் சார்?
அங்கே போய் ஒரு அபிஷேகம், வேல் அபிஷேகம் பண்ணலாம். சுவாமிக்கு மாலை வாங்கி சாத்தலாம். சுவாமிக்கு மாலை வாங்கி சாத்துறது. அப்படி மாலை வாங்கி சாத்தி ஒருவேளை சுவாமிகிட்ட ஏற்றுண்டு அவர் பாதத்தில் போயிடுத்து கண்டிப்பாக நீங்கள் வெற்றி தான், எந்த கவலையும் கிடையாது. ஷடானனம் குங்கும ரத்தவர்ணம் மகாமதிம் திவ்யமயூர வாகனம் ருத்ரஸ்ய சூர்ணம் சுரசன்யநாதம் குகம் ஷடாகம் சரணம் பிரபத். குங்கும ரத்தவர்ணம் அப்படிங்கிற வார்த்தைக்கு உகந்த ஒரு சாமி அப்படின்னா Thiruparangundram முருகப்பெருமான் தான் அந்த இடத்துல நம்ம வந்து பார்க்க முடியும்.
முருகர் வந்து இங்கே தவம் செய்த இடம் அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா, அது உண்மைதானா?
பெருந்தபம் செய்த இடம். அவர் தபஸ்வினி தான். அவர் தபஸ்துக்கே உரிய தெய்வம் அப்படிங்கிறது சுப்பிரமணிய கடவுள் தான். அப்பேற்பட்ட அந்த தெய்வ தரிசனம் அந்த இடத்துல நீங்கள் வந்து பார்க்க முடியும். அவ்வளோ சக்தி வாய்ந்த முருகர்லேயும் அவர் ஒரு ரொம்ப சிறப்பான ஒரு முருகராக நீங்கள் காட்சியளிப்பார்.
மீனாட்சி சுந்தரேசரை பார்த்துட்டு தான் முருகரை சேவிக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்களே, அதை பற்றி உங்களுடைய?
ஏன்னா அம்மையப்பருக்கு எப்பவுமே முக்கியத்துவம் கொடுக்கணும். நீங்கள் அந்த இடத்துலையே சிவபெருமான அம்பாளையும் நீங்கள் அந்த இடத்துல பார்த்துடலாம். ஆனால் மதுரைன்னு எடுத்துட்டோம்னா நம்ம மீனாட்சி தான் இல்லையா? அந்த அம்பாளையும் சொக்கநாதரையும் தரிசனம் பண்ணிண்டு அதுக்கப்புறம் முருகப்பெருமானை போய் தரிசனம் பண்ணும்போது பூர்ணானுகிரகம்னு சொல்லுவாங்க. முக்ரீனி பிள்ளையாரை தரிசனம் பண்ணிட்டு வந்துட்டு அதுக்கப்புறம் முருகப்பெருமானை தரிசனம் பண்ணும்போது பூர்ணா தரிசனம்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி பூர்ண தரிசனம் நமக்கு கிடைச்சது. எல்லா தெய்வத்தினுடைய அனுகிரகமும் நமக்கு கிடைக்க ஒரு பெரும் பாக்கியம் நமக்கு உண்டுன்றதுதான் உண்மை.
எந்தெந்த ராசிக்காரர்கள் வந்து இந்த கோவிலுக்கு செல்வது ரொம்ப சிறப்பு?
நான் சொல்றது 12 ராசியும் போனோம். பிரதானம் பார்த்துட்டுலாம் மேஷம், விருச்சிகம், மிருகசீரிஷ நட்சத்திரத்தில் இருக்கிறவங்க, சித்திர நட்சத்திரத்தில் இருக்கிறவங்க, அவிட்ட நட்சத்திரத்தில் இருக்கிறவங்க, பூரட்டாதி, புனர்பூசம், விசாக நட்சத்திரத்தில் இருக்கிறவங்க இங்கே Murugan ஐ தரிசனம் பண்ணுறது ரொம்ப சிறப்பாக கொடுக்கும். குறிப்பாக கல்யாண விஷயத்துக்கு கடகம் சிம்ம ராசிக்காரர்களுக்கு போகிறதுக்கு ரொம்பவுமே சிறப்பு.
இங்க இருக்கக்கூடிய தூண்கள்லாம் மிக சிறப்பு அப்படின்னு சொல்றாங்களே, அது எதனால?
ஒவ்வொரு தெய்வங்களும் அங்கே பேசுமா. நீங்கள் நிறைய கோயில்களில் பார்த்தீங்கன்னா தூண்களில் கரெக்டாக ஆஞ்சநேயரை மட்டும்தான் நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதில் மட்டும் செந்தூரம் தடவி வச்சுருப்பா. அதுக்கப்புறம் அந்த ஈசான்ய மூலை, நீங்கள் திருப்பதி கூட எடுத்துட்டீங்கன்னா இதுதான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஈசான்ய முறையில் இந்த தூண் இருக்குதுன்னு சொல்லிட்டு அங்கே ஆஞ்சநேயரை வழிபாடு பண்ணுறதை நீங்கள் பார்த்துருப்பேன். ஆனால் Thiruparangundram த்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு தூண்கள்லையும் பலவிதமான ரகசியங்கள் இருக்குது. அந்த ஒவ்வொரு தூணும் ஒவ்வொரு தூண்லேயும் இருக்கக்கூடிய தெய்வமும் பேசக்கூடிய ஒரு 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 பலன்களை தரக்கூடிய அற்புதமான சக்தி Thiruparangundram த்தில் இருக்கிறத நம்மளால் பார்க்க முடியும்.
இந்த முருகரோட சிலை வடிவத்தின் சிறப்புகள் என்ன சார்?
மலையில் நான் ஏற்கனவே சொன்னேன், இந்த நிகழ்ச்சியிலேயே சொன்ன மாதிரி, மலையில் ஒரு சுவாமி விக்கிரகத்தை எங்கேயாவது செஞ்சு கொண்டு வந்து வச்சு பூஜை பண்ணுறதை நம்ம பார்த்துருப்போம். ஆனால் Thiruparangundram த்தில் மட்டும் என்ன ஒரு சிறப்புனா, மலையிலேயே சுவாமி, சுவாமியே மலை. நான் சொல்கிறது மலையிலேயே சுவாமி, அந்த சுவாமியே மலை. அதுதான் அங்கே இருக்கக்கூடிய ஒரு பெரிய சிறப்பு. இந்த மலையோடு இருக்கக்கூடிய Murugan ஐ நம்ம வந்து காட்சி தரக்கூடிய அற்புதமான வாய்ப்பு நமக்கு வந்து கிடச்சிருக்கு. அது வந்து Thiruparangundram த்தில் தான் இருக்கும். அதுவும் இல்லாமல் அங்கே பண்ணக்கூடிய பூஜை பண்ணக்கூடியவங்க பக்கத்துலேருந்தே வேட பாடசாலையிலேருந்து Thiruparangundram பாடசாலையிலேருந்து படித்தவா நிறையா பேர் இருப்பா. பிள்ளையார்பட்டியிலேருந்து படித்தவா, நிறையா இடங்கள்லேருந்து படித்தவா அந்த கோயிலில் வந்து பூஜை பண்ணுவா. அது வந்து ரொம்பவுமே விசேஷம். வேதோபசாரமாக ரொம்பவுமே சிறப்பான ஒரு இதை வந்து பண்ணுவாங்க. மற்ற கோயிலெலாம் விசாலமாக பெரிய இடங்கள் வச்சு நீங்கள் தரிசனம் பண்ண முடியும். ஆனால் இந்த இடத்துல ஒரு குடும்பத்தை ஒரு இந்த இடத்துலேருந்து அந்த இடத்துக்குள்ளே நீங்கள் வந்து சாமியை தரிசனம் பண்ணிடலாம். ஒரு பெரிய ஒரு அதிசயமான ஒரு இடம், புராதனமான ஒரு இடம்னு சொல்லலாம். அந்த இடத்துல உங்களுக்கு உண்மையை சொல்லப்போனால் ஒரு வைப்ரேஷன் மட்டும்தான் உங்களால் உணர முடியும். அந்த வைப்ரேஷன் வந்து உங்களை உழுக்கு உலுக்கி எடுத்துரும்னு சொல்லலாம். அது வந்து நீங்கள் Thiruparangundram த்தில் பார்க்க முடியும்.
ரொம்ப அருமையா Thiruparangundram Murugan ஐ பத்தி தெளிவான ஒரு விளக்கம் கொடுத்ததற்கு நன்றி சார்.
அதாவது ஒரு பாடல் வந்து நமக்கு எப்பவுமே அழகென்ற சொல்லுக்கு Murugan னு சொல்லுவாள். அந்த அழகு, அறிவு, ஞானம், போகுபோருக்கு தெளிவு, வரத்தை தந்து அருளக்கூடிய அற்புதமான கடவுள் எம்பெருமான் முருகப்பெருமான். அப்பேற்பட்ட காட்சியை நீங்கள் வந்து Thiruparangundram த்தில் பார்க்கலாம். இந்த Thiruparangundram இந்த நிகழ்ச்சியை பார்த்துட்டு இருக்க ஒரு பெரிய போன ஒரு ஞாபகம் வரும். சார் நான் போனேன் அப்படின்னு ஞாபகம் வரும். போகணும்னு வெயிட் பண்ணிட்டு இருக்கேன்னு சில பேர் சொல்லுவாள். சார் முருகர் அந்த வரத்தை கொடுத்தா போதும், கேட்குறதே ஒரு வரம், உடனே கிளம்பலாம், Murugan ஐ தரிசனம் பண்ணலான்ட்டு பிளான் பண்ணுவாள். அப்படி போய் தரிசனம் பண்ணுறவாளுக்கு ரொம்பவுமே சிறப்பு. குறிப்பாக வெள்ளிக்கிழமை, செவ்வாய்க்கிழமை, வியாழக்கிழமை இந்த மாதிரி தரிசனம் பண்ணுறது மகத்துவத்தை தரக்கூடியதாக இருக்கும். இதுதான் அதனுடைய சிறப்புகள்.
நன்றி சார்.